Mr ladies YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நிறைய சிரமங்கள் நம்ம தினசரி வாழ்க்கையில சந்திக்கிறோம். நிறைய சிரமங்கள் நமக்கான சிரமங்களாக இல்லாமல் நம்முடைய சிரமங்கள் மற்றவர்களை பாதிக்கின்ற சிரமங்களாக இருக்கும்போது அதற்கான தீர்வுகளும் சில நேரம் அதால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் நம்மை மிகப்பெரிய அளவில் பயமுறுத்துவதை பார்க்கிறோம். அந்த வகையில நம்மை மட்டுமல்ல மற்றவர்களையும் சேர்ந்து சிரமப்படுத்துகின்ற ஒரு பெரிய நோய் தான் குறட்டை நோய். குறட்டை நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு யாருக்கு குறட்டை வருகிறதோ அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை உருவாக்குவது கிடையாது. ஆனா சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த குறட்டை நோயினாலே கணவனும் மனைவியும் ஒரு அறையில் தூங்குவது கிடையாது. இந்த குறட்டை நோயினாலேயே விவாகரத்து ஏற்படக்கூடிய அளவுக்கு குடும்பத்தில் சிரமங்கள் ஏற்படுகிறது. இந்த குறட்டை நோயினாலேயே மிகப்பெரிய அளவு மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய பெண்களும் ஆண்களும் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். கணவனுக்கு மட்டும் குறட்டை நோய் இல்லை, மனைவிக்கும் குறட்டை நோய் ஏற்படுறதுல சிரமங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். குறட்டை நோய்னா நம்ம நினைக்கிற மாதிரி அது வெறும் ஆணுக்கு மட்டும் ஏற்படுவது கிடையாது, பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப குறட்டை நோயற்ற ஒரு வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யணும்? குறட்டை நோயற்ற ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு வரமாக கிடைக்க நான் என்ன செய்யணுங்கிற கேள்வி நம்ம எல்லார் மனதிலும் வருகிறது. முதல்ல குறட்டை ஏன் ஏற்படுது? 5 காரணங்களால குறட்டை ஏற்படுது. முதல் காரணம் உடல் எடைங்க, சந்தேகமே இல்லை. உங்களுக்கு தொப்பை எவ்வளோ பெருசா இருக்கோ, நீங்க படுத்த உடனேயே உங்களுடைய குடல் என்ன பண்ணும்னா அப்படியே ஃபார்வர்ட்ல மூவ் ஆகி உங்களுடைய உதர விதானம் சொல்லக்கூடிய டயஃப்ரம்ல ஒரு பெரிய ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். டயஃப்ரம் அப்படிங்கிறது என்ன? டயஃப்ரம் தான் நுரையீரல் பகுதியையும் வயிறையும் ரெண்டா பிரிச்சு கீழே போகின்ற நுரையீரல் மேலே வருவதற்கு தேவையான ஒரு ஸ்ப்ரிங் ஆக்ஷனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு உதரவிதானம் தான். அப்ப யோசிச்சு பாருங்க, சாதாரணமா நம்ம உட்காந்துருக்கோம். உட்காந்து தூங்கும்போது குறட்டை இருக்கிறத பெரும்பாலும் நீங்க யாரும் பார்க்க முடியாது. உட்காந்து தூங்கும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் குறட்டையே இருக்காது. ஏன்னா உதரவிதானம் கீழே இருக்கும், குடல் கீழே இருக்கும், உங்களுக்கு மேலே புஷ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ கம்ஃபர்டபுளாக நீங்கள் தூங்குவீங்க. ஆனால் நீங்கள் படுத்த உடனே இங்கே கீழே இருக்கக்கூடிய குடலுடைய அழுத்தம் அப்படியே மேலே வந்து இந்த உதர விதானத்தில் ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணால் என்ன ஆகும்? அப்போ நுரையீரல் கீழே போகிறது குறையும், மேலே வேகமாக வர ஆரம்பிக்கும். அப்போ மேலே வேகமாக வரும்போது என்ன ஆகும்? புல்லாங்குழல்ல எப்படி சாதாரண காற்று போகும்போது அந்த இடத்துல எந்த விதமான இசையும் இல்லாமல் இருக்கு, ஆனால் கூடுதல் வேகத்தோட காற்று முறையாக ஒரு ரிதம்ல போகும்போது அங்கே இசை வருதோ, அதே போல நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்குத்தான் குறட்டை அப்படின்னு பேரு.
இந்த குறட்டை ஏற்படும் போது நமக்கு உடல் எடை அப்படிங்கிறது மிகப்பெரிய காரணமாக இருக்கிறதும், யாருக்கெல்லாம் குறட்டை நோயாக இருக்கிறதோ அதுவே அவங்க உடம்பு எடை அதிகமாகிறதுக்கு ஒரு காரணமா இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். குறட்டை நோய் ஏற்பட இன்னொரு பெரிய காரணம் நம்மளோட டான்சிலைட்டிஸ் பிரச்சனை, உள்நாக்கு அழற்சி சார்ந்த பிரச்சனை. அதே போல தொண்டையில் இருக்கக்கூடிய சில வால்வுகள் சார்ந்த பிரச்சனையும் இதுக்கு ஒரு காரணமா இருக்கிறத பார்க்கிறோம். பொதுவா நம்முடைய உணவு குழலும் நம்முடைய காற்று குழலும் ஒன்றும் ரெண்டும் ரெண்டும் ஒட்டிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். இது ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு வால்வு இருக்கும். இந்த வால்வு என்ன பண்ணும், பெரும்பாலும் நம்முடைய உணவு குழலை மூடி இருக்கும், காற்று குழல் திறந்தே இருக்கும். நம்ம சாப்பிட்ற நேரத்துல என்ன ஆகும்னா இந்த வால்வு உணவு குழலை மூடிரும், சாப்பிட்ற குழலுக்கு வழியா அந்த உணவு உள்ள போகும். தண்ணி குடிக்கும் போதும் எச்சில் முழுங்கும் போதும் நம்ம சாப்பிட்ற உணவு எப்படி ஒரே வாயாக இருந்தாலும் நுரையீரலுக்குள்ள போகாம வயிற்றுக்குள்ள போகுதோ அதுக்கு காரணம் இந்த ஒரு வால்வு தான். இது ஒரு பாராசிம்பத்தட்டிக் வால்வு. நீங்க ஏதாவது சாப்பிடணும்னு நினைச்சாலோ எச்சி முழுங்கணும்னு நினைச்சாலோ மூளை உடனே ஒரு ஆக்ஷனை கிரியேட் பண்ணி நம்மளோட மூச்சுக்குழலை மூடிரும், உணவு குழலுக்குள்ள உணவு போயிடும். இந்த வால்வில் இருக்கக்கூடிய சில நேரங்கள்ல ஏற்படுகின்ற மாற்றங்கள் எப்பொழுதுமே உணவு குழலை மூடி இருக்கக்கூடிய வால்வு கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் ஆகி நம்மளுடைய காற்று குழலை பாதி மூடுறது, கால்வாசி மூடுறதுன்னு வரும்போது அப்ப மூச்சு குழலுக்கு உள்ள போகின்ற காற்று வெளியே வரக்கூடிய காற்று உருவாக்கக்கூடிய சப்தம் தான் இந்த குறட்டை. ஸோ குறட்டை நோய்ங்கிறது எல்லா நேரமும் உடல் எடையினால மட்டும் ஏற்படுறதில்லை. இந்த ஒரு வால்வுடைய ஒரு பலவீனம் அல்லது பெராலிசிஸ் சொல்லக்கூடிய பாதிப்புகள் இதை நமக்கு உருவாக்கும். மூன்றாவது, யாருக்கெல்லாம் அதிகமான அமிலச்சுரப்பு சார்ந்த நோய்கள் இருக்கிறதோ, கேர்டுன்னு சொல்லக்கூடிய ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், ஈசோஃபெஜைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய உணவு குழல்ல புண்ணோய், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணோய், பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள், ரொம்ப முக்கியமா ஈரல் நோய் இருக்கோ, இவங்க எல்லாருக்குமே குறட்டை நோய் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ குறட்டை நோய்ங்கிறது அதுவே ஒரு நோயாக இருந்தாலும் மற்ற நோய்களுடைய ஒரு அறிகுறியாக அவை வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப குறட்டை நோய் ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நான்காவது, அதைவிட முக்கியமானது, மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இன்றைக்கு நிறைய மருந்துகள் சாப்பிடக்கூடியவர்களுக்கு குறட்டை நோய் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறட்டை நோய் ஒரு பக்க விளைவாகவே உருவாகிறத பார்க்கிறோம். இதய நோய்க்கான மருந்து, இரத்த உறைதலை குறைப்பதற்கான மருந்து, மனநோய்க்கான மருந்து, தூக்கத்திற்கான மருந்து, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சாரங்களை மாற்றுவதற்கான மருந்து, சில வகையான சர்க்கரை மருந்துகள், சில வகையான வலி மாத்திரைகள், சில வகையான ஊக்க மாத்திரைகளை நீண்ட காலம் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் நமக்கு நோயின் காரணமாக ஏற்படும் போது அந்த மருந்துகளுடைய பக்க விளைவாகவே குறட்டை நோய் ஏற்படுவதை பார்க்கிறோம்.
அஞ்சாவது மிகப்பெரிய காரணம் கடுமையான உடல் உழைப்பு மற்றும் மன உழைப்பு. கடுமையான உடல் உழைப்போது நாம போராடிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், அப்ப நமக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சாதாரணமா நம்ம வந்து ஒரு 100 கிலோமீட்டர் பிரயாணம் போயிட்டு வரோம். திடீர்னு ஒரு நாள் ஒரு 200 கிலோமீட்டர் பிரயாணம் போயிட்டு வந்துட்டு நைட்டு படுக்கிறோம்னா பயங்கரமான குறட்டை உங்களுக்கு வர்றதை நீங்க பார்க்க முடியும். வழக்கமாக குறட்டை இல்லாதவர்கள் கூட இந்த நேரங்கள் வரும்போது மிக அதிகமான குறட்டையினால் பாதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, மன உளைச்சலோடு நாம் போராடிட்டு இருக்கோம். வீட்டுல ஒரு பிரச்சனை, இல்ல வேலையில ஒரு பிரச்சனை, கடுமையான சிந்தனைகளோடு போராடிட்டு நம்ம படுக்கிறோம்னா நம்முடைய ஆழ்மனதில் அந்த பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்கும்போது உடலால் நம்ம தூங்குறோமா அல்லது முழித்திருக்கிறோமாங்கிற நிலைக்கு இடைப்பட்ட நிலையில நம்ம இருக்கும்போது அதுவே நமக்கு மிகப்பெரிய அளவுல குறட்டை நோயை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது இல்லாம நிறைய காரணங்கள், ஆஸ்மா நோயாளிகளுக்கு குறட்டை வர்றதும், டான்சிலைட்டிஸ் இருக்கக்கூடிய குழந்தைகள் குறட்டை விடுவதும், தைராய்டு நோயாளிகளுக்கு குறட்டை வருவதும், சர்க்கரை நோயினால் உடல் எடை குறைந்து பலவீனமாக இருப்பவர்களுக்கு குறட்டை வருவதும் நிறைய காரணங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த காரணங்கள் அனைத்துமே நமக்கு இருக்கிறது, குறட்டை ஏற்பட்டு விட்டது, இதனால என்ன சார் பெரிய பக்க விளைவு இருக்கு? ரெண்டு பெரிய பக்க விளைவுங்க. ஒண்ணு, இன்னைக்கு கார்டியாக் அரெஸ்ட்னு சொல்லக்கூடிய ஹார்ட் அட்டாக் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதற்கு குறட்டை நோய் ஒரு காரணங்க. யாருக்கெல்லாம் இன்னைக்கு சடன் ஹார்ட் அட்டாக் வந்து சின்ன வயசுல 40 வயசு 50 வயசுல இறந்து போறவங்க இருக்காங்களோ, அவங்க ஃபேமிலியில நீங்க ஒருத்தரா இருந்தா நிச்சயமா நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப நாளா குறட்டை நோய் இருந்திருக்கும். அதனால அவர் சத்தம் போடுறாரு, அது ஒரு பிரச்சனை நம்ம பாக்குறோமே தவிர அது அவருடைய இதயத்தை நிறுத்தக்கூடிய அளவுக்கு மோசமானதுன்னு நம்ம பாக்குறது இல்லை. இன்னைக்கு ஜிம்ல எக்ஸசைஸ் பண்ணும்போது இறந்து போயிட்டாங்க, நடந்து போயிட்டே இருக்கும்போது இறந்துட்டாங்க, திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட் வந்தது இறந்து போயிட்டாங்க, நீங்க பார்க்கக்கூடிய எல்லாருமே குறட்டை நோயினால் அவதிப்படுபவர்கள் தான். இன்னைக்கு யாரெல்லாம் நீங்க குறட்டை நோயினால் அவதிப்படுறீங்களோ உங்க எல்லாருக்குமே ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய ரிஸ்க் இருக்கு, சடன் கார்டியாக் அரெஸ்ட் ஏற்படுவதற்கான ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பிரச்சனை, மூளையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், மறதி நோய்கள், மன அழுத்த நோய்கள். இன்னைக்கு ஒரு பிரச்சனையை கையாளக்கூடிய அளவுக்கு திறன் இருந்தல் கூட படபடப்போடன் கூடிய இருக்கக்கூடிய சிரமங்கள், மரணம் சார்ந்த மரணம் வந்து விடுமோங்கிற பயம் சார்ந்த பய உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய நோய்கள், ஆங்ஸைட்டி டிசார்டர் நம்ம சொல்லக்கூடியது, இது எல்லாமே குறட்டை நோயுடைய பக்க விளைவுகள் தான். நீண்ட கால குறட்டை நோயோடு நம்ம இருக்கோம். சார் எங்க அப்பாலாம் 30 வருஷமா குறட்டை விடுறாரு, நல்லா தான் சார் இருக்காருன்னு சொல்லுவீங்க. ஆனா உங்க அப்பாவுக்கு இப்ப பாத்தீங்கன்னா பார்க்கின்சன் நோயின்னு சொல்லக்கூடிய நடுக்குவாத நோயோ, அல்சமியர் நோயின்னு சொல்லக்கூடிய மறதி நோயோ அவங்களுக்கு வருவதற்கான பாசிபிலிட்டி இல்லை ஏற்கனவே ஏற்பட்டு இருப்பதற்கான பாசிபிலிட்டியும் ரொம்ப அதிகம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு 30 வயசுல உங்களுக்கு குறட்டை நோய் இருக்கு அப்படின்னா, இல்லை 20 வயசு, சார் எனக்கு வயசே 25 தான் ஆச்சு, இப்பவே குறட்டை வருதுங்கிற சிரமத்துல நீங்க இருக்கீங்கன்னா, அப்ப நீங்க 50 வயசு ஆகும்போது உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம், ஸ்ட்ரோக் வரலாம், உங்களுக்கு பிரெயினோட டேமேஜ் வரலாம், நிறைய பிரச்சனைகள் வர முடியும். தூக்கமின்மை நோய், பதட்ட நோய், பய நோயின்னு நிறைய சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். இப்ப இது சார்ந்த சிரமங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும். இதுக்கு என்ன சார் வழி அப்படின்னா, அதற்கும் 5 வழிகள் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். Very easy but very effective. First டீடாக்ஸுங்க. டீடாக்ஸ்ன்னு வரும்போது எல்லாருமே யோசிப்பாங்க, என்ன சார் நீங்க எப்ப பார்த்தாலும் டீடாக்ஸ் சொல்றீங்க. ஒரு நோய் தீவிரமான நோய், நாட்பட்ட நோயாக இருக்கும்போது அந்த நோய் முற்றிலும் குணமாகணும் அப்படின்னு ஒரு முயற்சி நம்ம எடுக்கிறோம்னா, முதல்ல உறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகளும் தேவையற்ற கழிவுகளும் வெளியேற்றக்கூடிய ஒரு நிலையில உடல் இருந்தா மட்டும்தான் உறுப்புகளில் இருக்கக்கூடிய பலவீனங்களையும் காயங்களையும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு உடலை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில உடம்பு இருக்கும்னா மட்டும்தான் இன்றைக்கு உடலை குணப்படுத்த முடியும். ஸ்ட்ரக்சரலா இருக்கக்கூடிய ஒரு டிஃபார்மிட்டி, ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குன்னா அந்த இடத்துல எலும்புகளுக்கு தேவையான சத்து மட்டும் அதை குணப்படுத்தாது. அந்த இடத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்திலிருந்து பிராணவாயுவிலிருந்து அனைத்துமே மாறினால்தான் அது குணமாகும். அந்த மாதிரி தான் இந்த குறட்டை நோய் குணமாகணும்னா முதல்ல நம்ம டீடாக்ஸ் செய்யணும். டீடாக்ஸ் செய்யும் போது என்ன ஆகும்? லிவர் நல்லா மாறும், குடல்ல தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகள் கொழுப்புகள் மாறும், குடல் நல்ல பலத்தை பெறும், மூச்சுக்குழல் உதரவிதானம் டயஃப்ரம் கீழே போற மேல போற விகிதங்கள் அதிகமாகும். அப்ப அன்வான்ட் ப்ரெஷர் உங்களுக்கு இருக்காது. எல்லாத்துக்கும் மேல டீடாக்ஸ் மூலமா உடம்பு எடை எப்படி குறையுங்கிறத நான் உங்களுக்கு நிறைய முறை சொல்லியிருக்கேன். நீங்க டீடாக்ஸ் பண்ணாலே உங்க உடம்பு நல்ல மாற்றம் அடைகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ யாரெல்லாம் குறட்டை நோயினால போராடுறீங்களோ முதல்ல நீங்க ஒரு ஆயுர்வேத மருத்துவரை, சித்த மருத்துவரை, உங்க வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய யோக மருத்துவரை சந்தித்து டீடாக்ஸ் எடுங்க. யோகா பண்றேன், மூச்சு பயிற்சி பண்றேன், டயட் பண்றேன், வெயிட் லாஸ் பண்றேன், இதெல்லாம் அடுத்து வச்சுங்க. ஃபர்ஸ்ட் டீடாக்ஸ் பண்ணுங்க. இந்த டீடாக்ஸோட பியூட்டி என்னன்னா, நான் பார்க்கக்கூடிய 100 குறட்டை நோயாளிகள்ல 7 நாள் அவங்க டீடாக்ஸ் பண்ணாலே அவங்களுக்கு குறட்டை குணமாகி விடுவதை பார்க்க முடியும். 100ல 90 பேர் என்கிட்ட நாடி பார்த்து டீடாக்ஸ் மருந்து வாங்கி போய் டீடாக்ஸ் முடிச்சுட்டு திருப்பி நாடி பார்க்க வரும்போதே சொல்லுவாங்க, சார் குறட்டை கம்ப்ளீட்டா அரெஸ்ட் ஆயிடுச்சு சார், மிராக்கிளா இருக்கு சார்ம்பாங்க. இதற்கு முக்கியமான காரணம் டீடாக்ஸ் தான். ரெண்டாவது, குறட்டை நோயை குறைக்க டைரக்டா நம்ம உணவுல கொண்டு வரக்கூடிய மாற்றங்களை நம்ம செய்யணும். குறிப்பா உங்க உணவுல, குறிப்பா வயிறுல 100 கிராம் உணவு நம்ம சாப்பிட முடியும்னா 50 கிராம் நீங்க இடைவெளி கொடுக்கணும். 50 கிராம் அளவுக்கு நீங்க உணவு எடுக்கணும். 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல 2 இட்லி சாப்பிடுங்க. குறிப்பா இரவு உணவுகள்ல. பகல் உணவுகள் நீங்க என்ன வேணா சாப்பிடுங்க. இரவு உணவுகளை முடிந்த அளவுக்கு சீக்கிரம் ஜீரணமாகக்கூடிய, நார்ச்சத்து இருக்கக்கூடிய, அதிக கொழுப்பு இல்லாத, அதிக கேலரி இல்லாத ஒரு உணவுக்குள்ள நீங்க போறீங்க அப்படின்னா உங்களை உடல்ல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். இரவு குறட்டையை தவிர்க்க சீக்கிரமா சாப்பிடணும், நல்லா மென்னு சாப்பிடணும், பாதி வயிறோட சாப்பிடணும். முழு வயிறு உணவுக்கு நீங்க போகக்கூடாது. இது ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க பார்க்கணும்.
ஏன்னா மருந்துகள் மாத்திரைகள் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் கூட லைஃப் ஸ்டைல்ல நம்ம செய்ய வேண்டிய உணவுல இரவு உணவை சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் சாப்பிட முடியும்னா, சார் நீங்க சொல்ற மாதிரி 2 இட்லிலாம் நான் சாப்பிட்டேன்னா நைட்ல எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது சார், கஷ்டப்படுறீங்களா? 6:30க்கு அப்போ உங்க உணவை சாப்பிட்ருங்க. 6:30 மணிக்கு மேலே எதுவுமே சாப்பிடாதீங்க. 6:30 மணிக்கு மேலே தண்ணீரை தவிர வேற எதுவுமே சாப்பிடாதீங்க. பால் கூட குடிக்காதீங்க. ஒரு 2 வீக்ஸ் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்களேன். உங்க கொரட்டை அட்லீஸ்ட் ஒரு 30-40% குறைஞ்சு போயிருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். மூன்றாவது, குரட்டையை தவிர்க்கணும் அப்படின்னா வயிறு உதர விதானத்திற்கு தேவையான ஆற்றலை நம்ம மேம்படுத்தணும். இந்த வயிறு உதர விதானத்துக்கு தேவையான ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய மிக சுலபமான பயிற்சி எதுன்னா பிராணாயாமம் தாங்க. இன்னைக்கு பிராணாயாமத்துல குறிப்பாக சீதளி பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய பிராணாயாமத்தை நம்ம செய்யும் போது நம்மளுடைய குடல்ல இருக்கக்கூடிய, வயிற்றில் இருக்கக்கூடிய, உதரவிதானத்தில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள், இறுக்கங்கள் மாறுவதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பிராணாயாமம்னா அப்படி மூச்சு இழுத்துக்கிறோம், கொஞ்ச நேரம் வச்சுக்கிறோம், விட்டுறோம், அவ்வளவுதான் பிராணாயாமம் நினைக்கிறோம். கிடையாது. சீத்தலி வகை பிராணாயாமம் அப்படிங்கிறது மூக்கில் காற்றை இழுத்து வாய் வழியாக வெளியேற்றக்கூடிய ஒரு அழகான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்க செய்யும் போது என்ன ஆகும்னா உங்களோட லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். பொதுவா நம்ம எல்லாருமே 60% தான் நம்ம நுரையீரலை பயன்படுத்துறோம். 80%க்கே நம்ம யாரும் போறதில்லை. யாரெல்லாம் டெய்லி யோகா பண்றாங்களோ, பிராணாயாமம் பண்றாங்களோ, நல்ல மூச்சை இழுத்து நம்மளோட நுரையீரலை கீழே கொண்டு போய் உதரவிதானத்தை நல்லா கம்ப்ரஸ் பண்ணி மேக்சிமம் கெப்பாசிட்டி காற்றை உள்ள கொண்டு வந்து பதப்படுத்தப்பட்ட வகையில முறையா அதை கிராஜுவலா வெளியில அனுப்புறாங்களோ அப்போ உதரவிதானத்தோட எலாஸ்டிசிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு உள்ள போகக்கூடிய காற்றுடைய அளவு, உடல் கிரகிக்கக்கூடிய பிராணவாயுடைய அளவு, வெளியில் வரக்கூடிய கரியமில வாயுடைய அளவு சீராக இருக்கும்போது உங்களோட பிரீத்திங் ரொம்ப அழகா பெட்டரா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா பிராணாயாம பயிற்சி தான். நான்காவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு இந்த குறட்டை நோயை குறைக்க நம்ம எடுக்க வேண்டிய முயற்சிகள்ல எது தெரியுமா? தோப்பு கன்னம் போடுறதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் ஒரு நாளைக்கு காலையில ஒரு 21, சாயந்தரம் ஒரு 21 தோப்பு கன்னம் போடுறீங்களோ உங்களுக்கு குறட்டை நோய் ஒரு நொடியில குணமாகிறத நீங்க பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் மருந்துகள், மாத்திரைகள், மருத்துவர்கள், அது பயிற்சி, இந்த பயிற்சின்னு என்னென்னமோ போயிட்டு இருக்கோம் இல்லையா? ஃபார் அ சேஞ்ச் ஒரு மண்டலம் 48 டேஸ்க்கு எடுத்த உடனே 21 தோப்பு கன்னம் போடாதீங்க, கால்லாம் வலி வந்துடும். முதல்ல ஒரு 10 போடுங்க, காலையில 10, சாயந்தரம் 10. அடுத்த வாரத்துல அதை 15ஆ மாத்துங்க. மூன்றாவது வாரத்துல அதை 20ஆ மாத்துங்க. நாலாவது வாரத்துல இருந்து காலை 21 மாலை 21ங்கிற மாதிரி 2 வேளை அதை தொடர்ந்து செய்யுங்க. இதை செய்ய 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 என்ன ஆகும்னா உங்களோட பிரீத்திங் நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட குறட்டை நோய் வேகமாக குணமாகும். நிறைய குழந்தைங்க இன்னைக்கு குறட்டை வர்றதை நீங்க பார்க்கலாம். இந்த குழந்தைங்களுக்குலாம் டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா குழந்தை தானே ஒன்றும் இல்லை, பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண வைங்கம்பாங்க. ஆனா எந்த குழந்தையும் உட்கார்ந்து அதை பண்ணாது.
அப்ப இதை நம்ம மாத்தணும்னா நம்ம எடுக்க வேண்டிய முயற்சியில முதல் முயற்சி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தோப்பு கன்னம் போடுறது தான். ஸோ யாருக்கெல்லாம் வீட்டுல கணவனோ அல்லது மனைவியோ குறட்டை நோயோட போராடுறாங்களோ பக்கத்துல ஒரு பெரம்பை வச்சுட்டு உட்காந்துருங்க. அவங்கள டெய்லி காலையில எந்திரிச்சோன்னா பக்கத்துல பெரம்பு வச்சு கவுண்ட் பண்ணுங்க, 1 2ன்னு 21 போட வைங்க. திருப்பி ஆஃபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்தோடனே பெரம்பு வச்சுங்க, 21 போட வைங்க. நம்ம எல்லாருமே ஒரு வகையில குழந்தைகள் தான். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு 10 நாள் செய்வோம், 11வது நாள் வரும்போது செய்ய மாட்டோம். அப்ப கன்சிஸ்டண்டா ஒரு முயற்சி பண்ணலன்னா குறட்டை நோய் நம்ம உயிர் வாங்கக்கூடிய மோசமான நோய்ங்கிற ஒரு அபாயம் இருக்கிறதுனால கணவன் ஒரு குச்சியை வச்சு மனைவியை மிரட்டுறதோ மனைவி ஒரு குச்சியை வச்சு கணவனை மிரட்டுறதோ ஒன்றும் தப்பு கிடையாது. குழந்தைகள் போல இருக்கக்கூடிய நம்மள ஒரு கண்டிப்போடு காலை 21 மாலை 21 தோப்பு கன்னம் போட்டாலே உங்களோட குறட்டை நோய் முற்றிலுமாகவே மாறிவிடுவதை பார்க்க முடியும். அஞ்சாவது, சார் இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு எங்க சார் டைம் இருக்கு, நான் வந்து RBI கவர்னரா இருக்கேன் சார், காலையில இருந்து ராத்திரி வரலும் ரூபா நோட்ல கையெழுத்து போட்டுட்டு இருக்கேன் சார். இப்படிதானே நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறோம். உடம்புக்கு டைம் கொடுக்கணும்னா முடியலங்கிறது தானே நம்மளுடைய கொள்கையா இருக்கு. அப்ப இதை மாத்துறதுக்கு நான் என்ன செய்யணும் சார்? இதை மாற்றுவதற்கு மிக அழகான ஒரு மருந்து தான் ஸ்வாஸ்கேர் மாத்திரைகள். இந்த ஸ்வாஸ்கேர் மாத்திரைகள் நுரையீரல் நோய்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளாக சொல்லப்பட்டாலும் கூட குறட்டை நோய்க்கு இதைவிட சிறப்பான மருந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். குறட்டை மட்டுமல்ல, இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய நிறைய நோய்களை மாற்றுவதற்கு இன்றைக்கு உறுப்புகளை பலப்படுத்துவது தான் அடிப்படை சிகிச்சை அப்படிங்கிறது இன்றைக்கு ஆயுர்வேதம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிமுறை. நோய்களுக்கான மருந்துகள் இருந்தாலும் உடலுக்கான மருந்துகளாக உறுப்புகளை பலப்படுத்துவதற்கான மருந்துகளாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, தீர்க்க முடியாத நோய்களும் குணமாகி விடுவதை பார்க்க முடியும். இந்த சுவாஸ்கேர் மாத்திரைகளை காலை 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை, உணவுக்கு முன்பு வெந்நீரோடு நீங்க சாப்பிட்டீங்கன்னா போதும். தொடர்ந்து 3 மண்டலங்கள், அதாவது 48 × 3, கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலம் அல்லது 3 மாத காலத்துக்கு தொடர்ந்து இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களோட குறட்டை தொடர்ந்து 2 மாத காலம் அல்லது 3 மாத காலம் தொடர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சோம்னா நம்முடைய குறட்டையுடைய தீவிரம் குறைவதை நீங்க உணர முடியும். பொதுவா குறட்டை நோய் தீரணும்னா 7 மண்டலங்கள் நம்ம ஏதாவது ஒரு முயற்சியில இருக்கணும். 7 மண்டலங்கள்ங்கிறது 7 × 48 நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். முறையான ட்ரீட்மெண்ட்ல இருக்கணும். பெருசா மெனக்கட வேண்டாங்க. ஸ்வாஸ்கேர் மாத்திரை சாப்பிடுங்க, காலை 2 நைட் 2 சாப்பிடுங்க. தோப்பு கன்னம் காலையில 21 நைட் 21 போடுங்க. நீங்க வாக்கிங் போக வேண்டாம், எடை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம், வயிறு சாப்பாடு கண்ட்ரோல் பண்ண வேண்டாம், எல்லாம் பண்ணுங்க. ஆனா 21 தோப்பு கன்னம் காலையில, 21 தோப்பு கன்னம் மாலையில, அது கூட ஸ்வாஸ்கேர் மாத்திரைகளை இதை மட்டும் எடுக்க ஆரம்பித்தாலே குறட்டை நோயுடைய தீவிரம் குறைவதை பார்க்க முடியும். ஆனா நீங்க எது செய்யறதா இருந்தாலும் ஒரு டீடாக்ஸ் முடிச்சுட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க.
ஏன்னா இப்போ ஒரு சுவாஸ்கேர் மாத்திரைகளை சாப்பிட்டு ஒரு குரட்டையை குறைக்க நம்ம முயற்சி பண்றோம்னா அது குறைஞ்சது நமக்கு ஒரு 3 மாதம் வித்தியாசம் தேவைப்படும். ஆனா ஒரு டீடாக்ஸ் முடிச்சுட்டு சுவாஸ்கேர் மாத்திரைகளை சாப்பிடுங்களேன், ஒரே மாதத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். உடலை பலப்படுத்துவதற்கான முயற்சி வெறும் மருந்தோட மட்டும் நிறுத்திடாம காலையில 21, மாலையில 21 தோப்பு கண்ணம் போடுறது, உணவுகள் மேல் ஒரு கவனத்தோடு இருப்பது, மூச்சு பயிற்சிக்கு டெய்லி காலையில ஒரு 15 மினிட்ஸ், ஈவினிங் 15 மினிட்ஸ் நேரம் ஒதுக்குறது, வருஷத்துக்கு ஒரு முறை டீடாக்ஸ் பண்றது, இது கூட ஸ்வாஸ்கேர் மாத்திரைகளை காலை 2 மாலை 2ங்கிற மாதிரி 2 2 மாத்திரை உணவுக்கு முன்பு சாப்பிடுவது. இந்த 5 வழிமுறைகள்ல ஏதாவது 3 ஃபாலோ பண்ணுங்க. உங்க குறட்டை நோய் குறையறதையும் பார்க்கலாம். உங்க வீடுகள்ல இரவு நேரங்கள்ல ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகள் குறையறதையும் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேல அகாலத்தில் ஏற்படக்கூடிய மரணமாக இருக்கக்கூடிய ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் சார்ந்த சிரமங்கள் உங்களுக்கு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய வழிமுறையாகவும் இருக்கிறத பார்க்கலாம். உங்க கணவர் ரொம்ப குறட்டை விடுறாரா? இல்ல உங்க மனைவி ரொம்ப குறட்டை விடுறாங்களா? இல்ல உங்க வீட்டுல குடும்பத்துல நிறைய பேருக்கு குறட்டை பிரச்சனை இருக்கா? இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி கொடுத்து இதை பார்க்க வச்சு இந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய சுலபமான வழிமுறைகளை பின்பற்ற முடியுமான்னு பாருங்க. முதல்ல டீடாக்ஸ் எடுக்க முடியுமான்னு பாருங்க. அது மட்டும் இல்ல, ஒரு மாத காலம் அல்லது ஒரு வாரம் டீடாக்ஸ் எடுத்துட்டு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து டீடாக்ஸ் எடுத்த பிறகு உங்களோட கொரட்டை எப்படி குணமாயிருக்கு அப்படிங்கிறத எங்க எல்லார்கிட்டையும் கமெண்டா ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.